இந்த எல்லா சம்பவங்களுக்கும் ஒரே காரணம் சாதி தான், சாதி வெறி தான். அது எப்படி சாதி பெருமையை காப்பாத்துறதுக்கு தான் பெத்து வளர்த்த பொண்ணைய ஒருத்தன் கொலை பண்ண முடியும்? அப்படி இல்லைன்னா அந்த பையனை கொலை பண்ணிட்டு தான் பொண்ணோட வாழ்க்கையை எப்படி நாசமாக்க முடியும்? எப்படி மனசு வரும்? ஜாதின்னா அவ்வளோ ஒசந்ததா? பெத்த புள்ளைய விடவா சாதி ஒசந்தது? ஆமா, பெத்த புள்ளைய விட சாதி தான் ஒசந்ததுன்னா தயவு செய்து புள்ள பெத்துக்காதீங்க. சாதி பேரை நெத்தியில எழுதி வச்சுக்கின்னு டெய்லி கண்ணாடி பார்த்து பெருமைப்பட்டுக்குங்க. உங்களுக்கு எதுக்கு புள்ள? சரி, அப்படி அவங்கள ஆணவ கொலை பண்ணிட்டு நீயும் குடும்பமும் சந்தோஷமா இருந்துட முடியுமா? கோர்ட்டு ஜெயிலுன்னு பல வருஷம் அலையணும், வாழ்க்கையே வீணாயிடும். சரி, நீ கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுற, அதன் பிறகு உன் குடும்பத்தை யார் காப்பாத்துவா? அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை விட உன் குடும்பம் தான் அதிகமாக கஷ்டப்படும். அப்படி உன் வாழ்க்கையை இழந்து, உன் குடும்பத்தை இழந்து, உன் உறவை இழந்து அப்படின்னு அந்த ஜாதிக்கு பெருமை கூந்தல் வேண்டி கிடக்குது. ஆனா ஒண்ணு உண்மை, இவ்வளோ நாள் நம்ம உசுருக்கு உசுரா வளர்த்த நம்ம பொண்ணு நம்மளை உதறி தள்ளிட்டு எவனே ஒருத்தவன் தான் வேணும் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட போறாங்கன்னா உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். உங்க ஃபீலிங் புரியுது. ஆனா உங்களோட ஃபீலிங்கு உங்க பசங்களுக்கு புரியாது. அவங்களுக்கு எப்போ புரியும்னா அவங்க பேரண்ட்ஸ் ஆன பிறகுதான் புரியும். ஆனா நீங்க நினைச்சீங்கன்னா உங்க பிள்ளைங்களோட ஃபீலிங்கை புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா நீங்களும் அந்த வயசை கடந்து தான் வந்திருக்கீங்க. அந்த வயசுல நீங்க என்ன பண்ணீங்கன்னு உட்காந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும், நம்ம செஞ்சதை தான் நம்ம புள்ள செஞ்சிருக்குது அப்படின்னு. அப்புறம் உங்க புள்ள உங்களை மாதிரி தானே இருக்கும். உண்மையை சொல்லணும்னா அது உங்க புள்ள தானே நிரூபிச்சிருக்கு, அவ்வளவுதான். சாதிங்கிற இல்லாத ஒண்ணு உங்க ஜீன் மூலியமா உங்க பிள்ளைக்கு போகல. காதல்ன்ற அந்த விஷயம்தான் உங்க ஜீன் மூலியமா உங்க பிள்ளைக்கு போய் இருக்கு. உங்க புள்ள லவ் பண்ணுதுன்னா அதுக்கு உங்களோட மரபு தான் காரணமே ஒழிய யாரோ ஒருத்தவங்க கிடையாது. தமிழ் மரபே காதல் மரபு தான். தமிழ் இலக்கியங்கள் காலகாலமா காதலை தான் கொண்டாடி வந்திருக்குது. யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவ்வழி எரிதும் செம்புல பயிர்நெல் போல அன்புடை நெஞ்சம்தான் கலந்ததுவே அப்படின்னு சொல்லிட்டு 2000 வருஷத்துக்கு முன்னாலே குறுந்தொகை பாட்டுல சொல்லப்பட்டிருக்கு. எங்க அப்பனும் உங்க அப்பனும் மாமா மச்சான் கிடையாது, எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் அண்ணி நாத்தனார் கிடையாது, ஏன் நீ நானும் அத்தை மகன் மாமா மாவ கிடையாது. எங்கேயோ வானத்துல இருந்த மழைத்துளி இங்க இருக்கிற செம்மண் மேல விழுந்த மாதிரி எங்கிருந்தோ வந்த நீ என் மனசுல விழுந்து என் உசுரோட கலந்துட்ட. பா, காதல அணு அணுவா ரசிச்சு 2000 வருஷத்துக்கு முன்னாலே எழுதியிருக்கான் தமிழன். ஆனா இன்னைக்கு சில சாதியவாதிங்க தமிழங்கிற முகமூடியை போட்டுக்கிட்டு தமிழனுக்கு சாதி தான் அடையாளம், குடிப்பெருமை தான் தமிழனுக்கு அடையாளம்னு சொல்லிட்டு குடி தேசியம் பேசின்னு திரியிறானுங்க. சாதி வெறின்னு பேரை வச்சா எல்லாம் கேவலமா சிரிப்பானோன்னு சொல்லிட்டு குடி பெருமைன்னு சொல்லிட்டு டீசெண்டா பேரை வச்சுட்டு திரியிறானுங்க. ஆனா அது கூட பரவாயில்ல, இதுக்கு பேர் தான் தமிழ் தேசியன்னு வேற சொல்லிக்கிறானுவ.
என்னடா தமிழ் தேசியத்துக்கு வந்த சோதனை? ஏண்டா தமிழுக்கும் சாதிக்கும் என்னடா சம்பந்தம் இருக்குன்னு கேட்டா சங்க இலக்கியங்கள்லே குடின்னு இருக்கு அப்படின்றானுங்க. சரிடா, சங்க இலக்கியத்துல இருக்கிற குடிக்கும் இன்னைக்கு நாட்டுல இருக்கிற சாதிக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு? சங்க காலத்துல குடிப்பேரு தொழிலால வந்தது, பிறப்பால வந்தது கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற குடிப்பேருக்கும் செய்யற தொழிலுக்கும் எதனா சம்பந்தம் இருக்கா? அப்ப இன்னைக்கு இருக்கிற குடிப்பேரு எப்படி வந்தது? பிறப்பால வந்தது தானே. பிறப்பால வந்தது எப்படி குடியா இருக்க முடியும்? தொழிலால வந்தது தானே குடி. அப்ப பிறப்பால எது வரும்? பிறப்பால சாதி தான் வரும். அப்ப இன்னைக்கு இருக்கிறது கண்டிப்பா குடி பேர் கிடையாது, சாதி பேர் தான். மரபு வழி வருது, மாத்தவே முடியாததா இருக்குது அப்படின்னாலே அது சாதி பேர் தான். ஆக தமிழுக்கும் சாதிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன் சாதி பார்க்கறவன் தமிழனே கிடையாது. உனக்கு சாதி வெறி இருக்குதுன்னா எனக்கு சாதி வெறி இருக்குது அப்படின்னு சொல்லு. அதை விட்டுட்டு குடிப்பெருமை தமிழ் தேசியன்னு சொல்லி உன்னை நீயே ஏமாத்திக்காத, தமிழையும் அசிங்கப்படுத்தாத. வேற்றுமையும் பாகுபாட்டையும் தமிழ் என்னைக்குமே ஆதரிச்சது கிடையாது. ஒற்றுமையும் சமத்துவத்தையும் தான் தமிழ் அன்னை நமக்கு கொடுத்தது. அதனாலதான் 2000 வருஷத்துக்கு முன்னாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னும் ஒற்றுமையை பாலாக்கி நமக்கு தந்திருக்காங்க நம்ம தமிழ் அன்னை. ஆனா நாம தமிழ் அன்னை கொடுத்த பாலை அருந்தாம ஆரியன் நமக்கு தந்த சாதிங்கிற விஷயத்த அள்ளி அள்ளி சாப்பிட்டு சாவறோம். தமிழர்கள் சாதியா பிரியாம தமிழால ஒன்றிணைஞ்சாதான் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் என்னைக்குமே நன்மை.